அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயகத்தின் மூன்று தூண்களினுடைய கதவுகள் அடைக்கப்பட்ட நிலையிலே ஜனநாயகத்தின் நான்காம் தூணாம் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களான உங்கள் மூலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று நம்பி வந்திருக்கின்றோம். உயிரை பணயம் வைத்து போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். நான் கரூர் மாவட்டம் அரசு காலனி வசந்தம் நகர் என்ற பகுதியில் இருந்து நான் வருகிறேன். அரசு காலனி மகா புற்றுக்கண் மாரியம்மன் நவகிரக ஸ்தலத்தினுடைய நிறுவராக இருந்து கொண்டிருக்கின்றேன். ஈரோடை சேர்ந்த வசந்தம் பில்டர்ஸ் அதனுடைய உரிமையாளர்கள் ஆர் சிவராமன், அவருடைய மனைவி நிர்மலா சிவராமன். இவர்கள் கரூர் பகுதியில எங்களுடைய ஊரான கரூர் அரசு காலனி பக்கத்திலே ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை வாங்கி அதை டிடிசிபி அப்ரூவாக பிரிச்சு மனைகளாக பிரிச்சு டிடிசிபி அப்ரூவோட வீட்டு மனை கொடுத்து உங்கள் தகுதிக்கு ஏற்ப பேங்க்ல லோன் வாங்கி கொடுத்து அதே பட்ஜெட்ல வீட்டையும் ஸ்ட்ராங்கா கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தி அதன் மூலம் கிட்டத்தட்ட, ஏன்னா நாங்க அங்க அஞ்சு வருஷம் பிரசிடண்டா இருந்தோம், அஞ்சு வருஷம் கவுன்சிலரா இருந்ததுனால அவரை யாருக்கும் தெரியாது, என்னை முன்னிலைப்படுத்தி இந்த மாதிரி பண்றேன்னு சொன்னாங்க. ஆனா நல்ல திட்டம் கரூர்ல இது வந்து யாருமே செய்யல, ஏழை மக்கள் எல்லாம் பயன்படுவாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சப்போர்ட்டா நின்னோம். கட்டி கொடுத்த எண்பது வீடுகளும் அப்படியே கொத்தா அப்படியே உதிருது, அப்படியே கொட்டி உதிருது. ரமணா படம் மாதிரி எந்த நேரத்துல விழுந்த ஒரு அபாயமான சூழ்நிலையில இப்ப அந்த எண்பது குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நிலையில அவர்கிட்ட எத்தனை தடவை சொல்லியாச்சு, அவர் செஞ்சு தரல. உடனே கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கடந்த ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மனு கொடுக்குறோம், எந்த நடவடிக்கையும் இல்ல. ஆர்டிஓ அனுப்பிச்சுடுறாங்க. ஆர்டிஓ வந்து பார்த்துட்டு அப்படியே கொட்டுறதை பார்த்துட்டு இவ்வளவு இவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லி பிடபிள்யூ வச்சு நான் ரிப்போர்ட் வாங்கி அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி நல்ல விஷயம் தரேன்னு சொல்லி சொன்னாங்க. கரூர் ஆர்டிஓ எங்களை பார்த்தவங்க பின்பக்கமா கூப்பிட்டு வர சொல்லி அப்படியே போற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. கரூர் டிஎஸ்பி எங்க மனு போச்சு. கரூர் டிஎஸ்பி எங்களை வந்து போய் கேஸ் போட்டு போய் கேஸ் போட்டு உள்ள தள்ளிட்டு ரிமாண்ட் பண்ணிடுவாங்க ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அதனால நாங்க சிஎம் செல்லுக்கு வந்து பெட்டிஷன் கொடுத்தோம். சிஎம் செல்ல வந்து பெட்டிஷன் கொடுத்து பத்திரிகை போனவங்களுக்கு உண்டான பேட்டியெல்லாம் கொடுத்து கூட போனோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இங்க சென்னையில இருந்து ஜனாதிபதி முதற்கொண்டு மாண்புமிகு பிரதமர் முதற்கொண்டு உள்துறை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் முதற்கொண்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கும் அதே போல நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கும் டெல்லிக்கு அனுப்பிச்சிட்டு இங்க கவர்னர், சிஎம், அடுத்து மாநில மனித உரிமைகள் ஆணையம், சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எல்லாத்திற்கும் மனுவை பதிவு தபாலில் அனுப்பிவிட்டோம். அவங்க அதுக்குண்டான ஆதாரங்கள் அத்தனை இங்க இருக்கு. கரூர்ல நாங்க நடந்த போராட்டம் நிறைய போராட்டம் நடத்தியாச்சு.
என்னை பற்றி ஒரு வழி சொல்லியாகணும். ஏன்னா எந்த அளவுக்கு ஆணித்தரமா போராட்டம் நடத்துங்கிறத கரூர்ல பொதுமக்கள் நலனுக்காகவும் பஞ்சாலை தொழிலாளர்களுடைய பொதுச் செயலாளர், மாவட்ட பொதுச் செயலாளர் பணியாற்றியிருக்கேன். ஆட்டோ தொழிற்சங்க தலைவருடைய தலைவராக பணியாற்றியிருக்கேன். எல்லாத்துக்கும் நியாயம் கிடைப்பதற்காக குடிநீர் பிரச்சனை மேற்கொண்டு பொதுவான பிரச்சனையை கையெடுத்து ஈழத்தமிழன் திலீபன் போல் எச்சி முழுங்காமல் உண்ணாவிரதம், கைது, சிறை, சிறையும் தொடர்ந்து உண்ணாவிரதம், சிறையிலிருந்து மருத்துவமனைக்கு போய் போட்டு அங்கேயும் குளுக்கோஸ் மருந்து மாத்திரம் எந்த விதமான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளாம டூ ஆர் டை செய்யலது செத்து மதி அப்படிங்கிற ஆணித்தரமான கொள்கையில இருந்து போராடி இருக்கேன். என்னை என்ன செய்யவே தெரியாத அரசு உத்தரவுப்படி, கலெக்டர் உத்தரவுப்படி உயர் அதிகாரிகள் சிறைக்குள்ள வந்து பேச்சுவார்த்தை நடத்தி எதற்காக நான் வெளியே உண்ணாவிரதம் அதை சிறைக்குள்ளே பேசி பல போராட்டங்கள் நடத்திருக்க கரூர்ல. அப்படிப்பட்ட என்னை முன்னிலைப்படுத்தி அந்த எண்பது குடும்பத்தை இவர்கள் சீரழித்துக் கொண்டிருக்காங்க. அந்த கொடுமையினால் பார்க்க முடியவில்லை. ஆகவேதான் இத்தனை பேருக்கு மனு கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்கல. அப்படிங்கிறதுனால கடந்த இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நான் அவங்களை சந்தித்து வந்தேங்க. அன்னைக்கு என்ன காரணமா, அன்னைக்கு எனக்கு அறுபதாவது பிறந்த நாள். அறுபதாவது பிறந்த நாள்ல அவங்க வந்து விதவிதமா கொண்டாடிருப்பாங்க. என்னுடைய பேரன் பேத்தி கொழுப்பு எல்லாத்தையும் கொண்டாடி இருப்பாங்க. நான் அதை செய்யல. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களுடைய வழி இங்க நெஞ்ச துடிச்சிட்டு இருக்கு. எந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை சொன்னாங்க, பத்து நாள் கழிச்சு ஒரு போராட்டத்துக்காக கரூர்ல பத்து நாள் கழிச்சு பதிமூணு நாளா சிறையில ஏற்கனவே திருத்தமாக வச்சுருவோம் அப்படின்னு இருந்தேன். அப்ப பத்தாவது நாள் ஒரு அரசு அதிகாரி வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. பத்து நாள் சாப்பிட மாட்டேங்குது இப்படி இருந்தாங்க. அவர்கிட்ட உடனே பார்த்தா சொன்னேன், பசியை நினைச்சீங்கன்னா இங்க வரைக்கும், மக்களுக்கு நடக்க அஞ்சு நினைச்சா இங்க வரைக்கும், உங்க வழி இந்த வரைக்கும் ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொன்னேன். அப்படியே மறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி வந்து வெட்டிங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவ்வளவு போராட்டம் நடத்தி நிறைய பேருக்கு நன்மை செய்த என்னை வைத்து இந்த மாதிரி இந்த மக்கள் பழிவாங்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத மனசு தாங்க முடியாம இறுதியான போராட்டம். ஏன்னா நாங்க இப்ப கலெக்டர் சார் அவர் போய் நாங்க இருபத்தி ரெண்டு மாதிரி சினிமா உண்ணாவிரதம் இருக்கோம், கைது பண்ணி சாப்பிட விட்டாங்க. Aadhaar card, PAN card, voter I D, ration card இதெல்லாம் மக்களோட சேர்ந்து கலெக்டர் கொடுத்துருக்கோம். அரெஸ்ட் பண்ணிக்கிறோம். இருபத்தி ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணி சாயந்தரம் விட்டுட்டாங்க. மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்துவோம். நாங்க பேச்சுவார்த்தை நடத்தல. பிஎம் ஆஃபீஸ் வந்து கூப்பிட்டு பேசினாங்க. அவங்க உங்களுடைய மனுவா ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் அதான் ஹிந்திலையும் அனுப்ப முடியுமா, தமிழ்ல வந்துருக்கு அப்படின்னாங்க. நான் உங்கள்கிட்ட ரிட்டர்ன் பண்ணேன், நம்மளுடைய பாரத பிரதமர் நம்ம இந்திய நாட்டில் பல மொழிகள் பேசப்படுகிற ஒரு நாடு நம்ம நாடு. அதுல வந்து வந்து பாரத பிரதமர் தான் எல்லா மொழியும் தெரிகிற அவசியம் கிடையாது. அந்த மொழியே தெரிஞ்சிருக்க பிஎம் அவங்க கூட வச்சுக்கிட்டு, ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல நியாயம் கிடைக்கும் கோசம் நம்ம மனு அந்த சென்னைக்கு டெல்லிக்கு போகுது. அப்போ அந்த மனுக்கு எவ்வளவு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறேன். சரி, உங்களுடைய உணர்வுகளை நாங்க தெரியப்படுத்தோம். நாங்க அதுக்கப்புறம் தெரியப்படுத்தல. சிஎம் ஆஃபீஸ் கொடுத்த மனுவுக்கு பன்னெண்டு முறை நான் போன் பண்ணி பேசுறேன், எடுக்கல. பதிமூணாம் முறை பேசினாங்க, இன்னும் நடவடிக்கை இல்லை. கரூர் டிஎஸ்பி அனுப்பிச்சிருக்கோம், நடவடிக்கை எடுக்கல, நாங்க எடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கரூர் டிஎஸ்பி எல்லா போலீஸ் உள்ள ரிமாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேவலமா பேசுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். நாங்க பதிவு பண்ணி அனுப்பிச்சுடுறோம் அப்படின்னாங்க. இவங்க எந்த நடவடிக்கை எடுக்க கிடையாது.
எந்த நேரத்திலும் அந்த எந்த வீடுகளும் சினிமா படத்துல ரமணா படத்துல வரக்கூடிய நிலை மாதிரி நிச்சயமாக வரும். விழுந்ததுக்கு அப்புறம் அத்தனை பேர் அங்க போய் நின்று அந்த உயிரை காப்பாற்ற முடியுமா? போன உயிரை திருப்பி கொடுக்க வைத்து முடியுமா? எந்த அரசு அதிகாரியாலும் எந்த அரசு அரசியல் தலைவர்களாலும் முடியுமானா அது சத்தியமா முடியாது. அதுதான் அத்தனை உயிர் போறதுனால என்னுடைய உயிர் கொடுத்து ஏன் உயிரை எடுத்துக்கிட்டாவது அந்த அரசுக்காக உங்களுடைய வசந்த நகர் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும். டிசிபியா போடுறாரு, அவர் காசால போடல, சாக்கடை கட்டல, குடிநீர் கொடுத்த, விளம்பரத்துக்கு குடிநீர் கொடுக்கல, தவிச்சுட்டு இருக்காங்க. எந்த நேரத்துல விழுந்த தெரியாது, அவ்வளவு கொடுமையா இருக்கு. நீங்க இறைமுறை இந்த மாதிரி ரூபா அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு. அதுல இந்த சம்பந்தப்பட்ட அத்தனை மக்கள் பேசுற வீடியோவும் அதுல போட்டிருக்கேன். நாங்க எதிரில் நடந்த போராட்டங்களுடைய விஷயங்களும் அதுல இருக்கு. அதெல்லாம் நீங்க எடுத்து பார்த்து நிச்சயமாக நல்ல விஷயத்தை கொடுங்க. இறுதியாக முடிவாக இறுதியாக நான் ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கேன். இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நான் பிறந்தேன். இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எனக்கு அதே நடந்துச்சு. அன்னைக்கு சந்திக்க முடியாத இன்னைக்கு உங்களை சந்திக்கிறேன். இதுல இருந்து முப்பது நாள் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் வசந்த நகர் கரூர் பகுதியில் அரசு இருக்க வசந்த நகர் மக்களுக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் நான் யாருக்கெல்லாம் மனு கொடுத்தோம், கரூர் கலெக்டர் இருந்து ஜனாதிபதி வரைக்கும் மனு கொடுத்துருக்கோம், வச்சிருக்கோம். இந்த இடத்துல ஏதாவது ஒரு முறையிலே என்னுடைய உயிரை வித்தியாசமான முறையிலே மாய்த்துக் கொள்வேன். இதுல எந்த அளவும் மாற்றமே இருக்காது. ஏன்னா எந்த அளவுக்கு கொள்கை நான் உறுதியா இருக்கிறது ஏற்கனவே இந்த போராட்டம் நடத்தணும் அவங்களுக்கு கூட சொல்லியிருக்கேன். நிச்சயமாக நடக்கும். அதே ஜனநாயகத்தினுடைய மூன்று தூண் கதவுகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது. நாலாவது தூணாக பத்திரிகை துறை நிச்சயமாக நினைத்தால் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கணும் உணர்வோடு நான் இங்கே பேசிட்டு இருக்கேன். ஆகவே இது என்னுடைய இந்த நியாயமும் நீதியும் தர்மமும் கிடைக்காத நாட்டிலே உயிர்வாழ விரும்பாதனால முப்பது நாள் அந்த வசந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கப்படவில்லை என்றால் முப்பத்தி ஒன்றாவது நாள் முப்பத்தி ஆறு நாளுக்கு அந்த விவாதத்துக்குள்ள நான் எங்க ஜனாதிபதி மாளிகை முன்போ, பிரதமர் ஆபீஸ் முன்போ, உள்துறை அமைச்சர் அலுவலகம் முன்போ, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி முன்போ, national human rights commission office முன்போ, அல்லது கவர்னர் ஆபீஸ் தமிழ்நாட்டினுடைய கவர்னர் ஆபீஸ் முன்போ, அல்லது சிஎம் ஆபீஸ் முன்போ, அல்லது தமிழக சட்டமன்றத்தின் முன்போ, அல்லது மாநில மனித உரிமை ஆணையத்தின் முன்போ, அல்லது சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்போ, அல்லது கரூர் கலெக்டர் ஆபீஸ், இந்த பத்து இடத்துல எல்லா இடத்திலே என்னுடைய உயிரை நிச்சயமாக மாற்றிக் கொண்டு என்னுடைய உயிரை எடுத்துக்கொண்டு கரூர் மாவட்டம் அரசுக்கான வசந்த மக்களுக்கு நியாயத்தை கொடுங்கள் கொடுங்கள் என்று போட்டிருக்கிறதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். Thank you. நீதிமன்றத்தில் ஏற்கனவே ஒரு வழக்கு போட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. நுகர்வோர் கோர்ட்ல, கரூர் நுகர்வோர் கோர்ட்ல ஒரு பத்திரிகை துறையில வேலை செய்யற ஒருத்தர் தான் வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கை வந்து நல்லா விசாரணை நடத்திருந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா நீதிபதியே மாறிட்டாரு. இதெல்லாம் சினிமாவில் நீங்க பாத்துருப்பீங்க, நாங்க நேரில் அனுபவிச்சது.
நாங்க வழக்கு எங்க- நாங்க நியாயமான போராட்டம் நடத்திருக்கோம். நீங்க வழக்கு தொடர்ந்து போகிறோம், வக்கீல் ஃபீஸ் கொடுக்கணும். அது காலகாலம் இதே மூணு வருஷமா பேச வேண்டியது இருக்கு. சிலர் ஏற்கனவே ஒருத்தர் தொடர்ந்துட்டாரு, அதே நடந்துட்டு இருக்கு. அவரு எங்க மேல போட்டுருக்காரு வழக்கு. அதாவது அந்த இடத்துல நாங்க விற்க விடாம பாக்குறோம் சொல்லிட்டு எங்க மேல புது வழக்கு போட்டுருக்காங்க, நடத்தக்கூடாதுன்னு சொல்லி போட்டுருக்காரு. அதை நடத்தி இருக்கோம். இங்க இஎம்ஐ கட்டவே இல்லாம கழிச்சு இருக்க மக்கள் எப்படி வழக்கு நடத்த முடியும்? ஒரு அரசாங்கத்திற்கு ஒரு வக்கீல் வந்து வச்சுக்கணும், வக்கீல் வந்து ஃபீஸ் கேட்கணும், வக்கீல் ஃபீஸ் கொடுக்கணும், வயது வரைக்கும் அங்க போகணும். இங்க இஎம்ஐ கட்டுறதுக்கே முடியாம இருக்க வயது வரைக்கும் வழக்கு நடத்த முடியும். நியாயம் கிடைக்கிறதுனால எங்க நோக்கி போராட்டம் நடக்கும்? வீரப்பிள்ளைங்களுக்கு யாராவது அதாவது மெழுகுவர்த்தி எப்போ தன்னுடைய ஆஹ் நல்ல நிறுத்தி மக்கள் வெளி கொடுக்குதோ அதே என்ன நிறுத்தி அவங்களுக்கு நல்ல செய்கிற ஒரு முடிவோடு நாங்கள் வந்திருக்கோம். அந்த உணர்வுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும் தயவு செய்து கேட்கிறோம். வழக்காடு மன்றத்துக்கு போனா என்ன நடக்குதுன்னு தெரியாம இருக்கிறது அத்தனை பேருக்கும் தெரியும். நீதிமன்றத்துக்கு போனா நியாயம் கிடைக்குமா? நிச்சயமா. அங்க போகணும்னா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் ஜெயிக்க முடியும், எல்லா பேரும் ஜெயிக்க முடியாது. என்கிட்ட கோடிக்கணக்கா பணம் இருக்கு, நான் யாரையா இருந்தாலும் விலைக்கு வாங்குவேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிர்வாகம், வசந்தம் பில்டர்ஸ் நிர்வாகம், சிவராமனும் நிர்வாக சிவராமனும் சொல்றப்போ எங்க உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்? அது நடந்திருக்கு அந்த கரூர்ல, அது நேரடியா பார்த்தோம். ஒரு அதிகாரி வந்து கொடுக்கணும், டிஎஸ்பி அப்படியே ஜீப் எடுத்து சொல்லி அதை பார்த்துட்டு பின்பக்கம் போறாங்க. அப்ப என்ன நடந்திருப்பாங்க? கரூர் டிஎஸ்பி மனு போயிருக்காங்க, அவங்க விசாரணை நடத்தாம அவங்க வந்து எங்களை வந்து கேஸ் போட்டு உள்ள போயிருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்படிங்கிறப்ப மக்கள் எல்லாம் பாவம்.